ஹலோ கைஸ், இன்னைக்கு நம்ம டிஎன்பிஎஸ்சியில் ஸோ இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழில் இலக்கணத்தில் இருந்து தான் கான்செப்ட்ஸ்லாம் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இப்போ வந்து டிஎன்பிஎஸ்சி என்ன அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சிலபஸ் வந்து சேஞ்ச் ஆயிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. பட் ஆனால் வந்து சிலபஸ் வந்து சேஞ்ச் ஆகலை, நமக்கு ஒரு புதிய அப்டேட்டு தான் கொடுத்துருக்காங்க. அதே சிலபஸ் தான். இதுல இருந்து என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, எது எதுல இருந்து எவ்வளோ கொஸ்டின்ஸ் வந்து கேட்க போறோம் அப்படின்றத டைரக்டா நமக்கு சொல்லிட்டாங்க. ஸோ இது நமக்கு பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான், சரிங்களா? ஸோ இதுல பட் என்ன நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க, ஒரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இலக்கணத்துல இருந்து தான் 85 கொஸ்டின்ஸ் வந்து கேட்க போறதா சொல்லியிருக்காங்க. கரெக்டுங்களா? 15 கொஸ்டின்ஸ் மட்டும்தான் செய்யுள் உரைநடை அதுல இருந்து வரப்போகுது. மற்ற 85 கொஸ்டின் எதுல இருந்து வரப்போகுது அப்படின்னா, தமிழுடைய இலக்கண பார்ட்டுல இருந்து தான் வரப்போகுது, சரிங்களா? ஸோ இப்போ நம்ம இன்னையில இருந்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழ்ல இலக்கணம் பேஸ் பண்ணி கொஸ்டின்ஸ், ஸோ அதோட புக் பேக் கொஸ்டின்ஸ், ஸோ இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ கொஞ்சம் ஈஸியா எப்படி நம்ம படிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் நம்ம நோட்ஸ் எடுத்து நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம், சரிங்களா? இதுல ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சிக்ஸ்த்துல டேர்ம் 1ல முதல்ல என்ன டாபிக் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, தமிழ் எழுத்துக்களின் வகையும் தொகையும் அப்படின்றதான் கொடுத்துருக்காங்க. இப்ப நம்ம நார்மலா பார்த்தோம் அப்படின்னா, தமிழ் இலக்கணம் வந்து மொத்தம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ் மொழியோட இலக்கண வகை மொத்தமே 5 தான். என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி, சரிங்களா? ஸோ இதுல ஃபர்ஸ்ட் எது ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா எழுத்து. ஸோ இதுல இருந்து தான் டாபிக் நமக்கு ஸ்டார்ட் ஆகுது, சரிங்களா? ஸோ இதுல பாத்தீங்க அப்படின்னா, தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. எழுத்து, உயிரெழுத்துக்கள், மாத்திரை, மெய்யெழுத்துக்கள், உயிர்மை, ஆயுத எழுத்து. ஸோ இதுவரை கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல நமக்கு என்ன மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நம்ம உள்ள கொஸ்டின்ஸ் எல்லாமே எடுத்து வந்து நோட்ஸ் எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ அதெல்லாமே நோட் பண்ணிக்கோங்க. நமக்கு வந்து வர்ற கொஷின் பேப்பர்ஸ்ல இந்த மாதிரி கொஷினும் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், சரிங்களா? ஸோ என்னென்ன கொஷின் அப்படின்னு பார்க்கலாமா? ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் என்ன கொஸ்டின் கேட்கலாம் அப்படின்னா, தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் எத்தனை அப்படின்றது கேட்கலாம் நமக்கு, சரிங்களா? இப்போ தமிழ் மொழியினுடைய இலக்கண வகைகள் எத்தனை? மொத்தம் 5, சரிங்களா? ஸோ அது என்னென்ன அப்படின்றது நமக்கு தெரியும். எழுத்து, எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம், சரிங்களா? ஸோ இதுல நம்ம ஃபர்ஸ்ட் எது பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, எழுத்து அப்படிங்கிறது தான் பார்க்க போறோம், சரிங்களா? இதுல இருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது நமக்கு. இதுல தேர்ட் கொஸ்டின் என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒலி வடிவமாக எழுப்பப்படுவதும் வரி வடிவமாக எழுதப்படுவதும் டேஷ் எனப்படுகிறது அப்படின்றது கேட்கலாம். ஒலி வடிவமாக எழுப்பப்படுவதும் வரி வடிவமாக எழுதப்படுவதும் என்னது? எழுத்து, சரிங்களா? ஸோ இப்போ நம்ம நார்மலா பேசுறதும், ஸோ பேசுறதை எழுதுறதும் தான் என்னதுன்னு சொல்றாங்க, எழுத்து அப்படின்னு சொல்றாங்க, சரிங்களா? ஸோ ஃபோர்த் கொஸ்டின் பார்த்தோம் அப்படின்னா, உயிருக்கு முதன்மையானது டேஷ் அப்படின்றது கேட்கலாம். உயிருக்கு முதன்மையானது என்னது? காற்று. சரிங்களா? இயல்பாக காற்று வெளிப்படும் போது டேஷ் பிறக்கின்றன. ஸோ எந்த எழுத்து காற்று வெளிப்படும் போது எந்த எழுத்துக்கள் பிறக்குது அப்படின்னு கேட்கலாம். உயிரெழுத்துக்கள். உயிரெழுத்துக்கள் மட்டும்தான் காற்று வெளிப்படும் போது பிறக்கும். மற்ற எந்த எழுத்தும் பிறக்காது. உயிர்மெய் எழுத்தா இருக்கட்டும், மெய் எழுத்தா இருக்கட்டும், எதுவுமே பிறக்காது. காற்று வெளிப்படும் போது, இயல்பாக வெளிப்படும் போது எந்த எழுத்துக்கள் பிறக்குது? உயிரெழுத்துக்கள். சரிங்களா? இதுல உயிரெழுத்துல பாத்தீங்க அப்படின்னா மொத்தம் 12 எழுத்துக்கள். இதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா அ, இ, உ, ஏ, ஓ இது எல்லாமே வந்து குறுகி ஒலிக்குது. இதெல்லாமே குறில் எழுத்துக்கள். சரிங்களா? ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. ஸோ இதெல்லாமே பாத்தீங்க அப்படின்னா நீண்டு ஒலிக்குது. இதெல்லாமே நெடில் எழுத்துக்கள். சரிங்களா? ஸோ சிக்ஸ்த் கொஸ்டின் பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு எழுத்தையும் உச்சரிப்பதற்கு டேஷ் உண்டு அப்படின்றது கேட்கலாம். ஒவ்வொரு எழுத்தையுமே உச்சரிக்கிறதுக்கு என்ன தேவை? கால அளவு உண்டு. அதை வச்சுதான் நம்ம குறில் நெடில் அப்படின்றத நம்ம சொல்லுவோம். சரிங்களா? இந்த கால அளவை எதை வச்சு குறிக்கிறாங்க அப்படின்னா மாத்திரை அப்படின்றத வச்சுதான் குறிக்கிறாங்க. சரிங்களா? நம்ம வந்து குறில் எழுத்து அப்படின்னா ஒரு மாத்திரை, நெடில் எழுத்து அப்படின்னா 2 மாத்திரை. எதனால ஒரு மாத்திரை அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா குறில் எழுத்து நம்ம சொல்லி பார்த்தாலே தெரியும். அ, இ. ஸோ இதெல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு ரொம்ப குறைவா தான் இருக்கும். அதாவது மாத்திரைங்கிறது என்ன அப்படின்னா ஒரே ஒரு தடவை நம்ம கண் சிமிட்டுறதுக்கோ இல்ல ஒரு தடவை நம்ம வந்து கை நொடிக்கிறதுக்கோ உள்ள கால அளவு மட்டும்தான் ஒரு மாத்திரை. சரிங்களா? அப்படி பார்த்தோம் அப்படின்னா அ, இ இதெல்லாமே ஒரு மாத்திரை தான். இதே வந்து நெடில் எழுத்துக்களா இருந்துச்சு அப்படின்னா 2 மாத்திரை வரும். ஆ, இ. ஸோ பாத்தீங்க அப்படின்னா அது கொஞ்சம் நமக்கு சவுண்ட் கொஞ்சம் கூடுதலா இருக்கிற மாதிரி இருக்கும். அது 2 மாத்திரை அளவு வரும். சரிங்களா? ஸோ இதை பேஸ் பண்ணி என்ன கொஸ்டின் கேட்கலான்னு பார்ப்போம். ஒவ்வொரு எழுத்தையும் உச்சரிப்பதற்கு டேஷ் உண்டு அப்படின்னு கேட்கலாம். ஒவ்வொரு எழுத்தையும் உச்சரிப்பதற்கு கால அளவு உண்டு. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தோம் அப்படின்னா எழுத்தை உச்சரிக்க எடுத்துக்கொள்ளும் கால அளவை கொண்டே டேஷ் என வகைப்படுத்துறோம். அந்த கால அளவை வச்சு என்ன வகைப்படுத்தலாம் அப்படின்னு கேட்கிறாங்க. குறில் எழுத்து, நெடில் எழுத்து. ஸோ நம்ம பார்த்த இப்ப சொன்னதுதான். சரிங்களா? ஸோ எய்த்து கொஸ்டின் பார்த்தோம்னா டேஷ் என்பது கால அளவை குறிக்கும். டேஷ் மாத்திரை என்பது கால அளவை குறிக்கும். சரிங்களா? ஸோ நைன்த் கொஸ்டின் பார்த்தோம் அப்படின்னா டேஷ் என்பது ஒரு முறை கண் இமைக்கவோ ஒரு முறை கை நொடிக்கவோ ஆகும் கால அளவு. என்னது? மாத்திரை. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் இப்போ அதே தான் நம்ம பார்த்த கொஸ்டின்ஸ் தான். பார்த்தீங்கன்னா குறில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு எவ்வளவு? ஒரு மாத்திரை. சரிங்களா? இதே நெடில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு 2 மாத்திரை. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
டேஷ் என்பது உடம்பு என பொருள்படும். மெய் அப்படின்னா மெய்க்கு உடம்பு அப்படிங்கிற மீனிங் இருக்கு. சரிங்களா? மெய்னா என்ன? உண்மைன்னு சொல்லுவாங்க. இன்னொன்னு உடம்பு அப்படிங்கிற மீனிங்கும் இருக்கு. நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா, மெய் எழுத்துக்களை ஒலிக்க டேஷ் இயக்கத்தின் பங்கு இன்றியமையாதது. மெய்யெழுத்துக்களை ஒலிக்க உடல் இயக்கத்தின் பங்கு இன்றியமையாதது. இதே குறில் எழுத்து அப்படின்னு வரும்போது, அதாவது சாரி நம்மளுடைய உயிரெழுத்துக்கள் அப்படின்னு வரும்போது அதுக்கு உடல் இயக்கத்தின் பங்கு தேவையில்லை. காற்றோட அசைவை வச்சு என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா உயிரெழுத்துக்களை நம்ம சொல்லிடலாம். அ, ஆ, இ, ஈ எதுக்குமே தேவை கிடையாது. அதே மெய்யெழுத்துக்கள் வரும்போது அதுக்கு உடல் இயக்கத்தினுடைய பங்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இத மெய்யெழுத்துக்களை எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, வல்லினம், மெல்லினம், இடையினம் அப்படின்னு சொல்லி 3 வகையா சொல்றாங்க. சரிங்களா? வல்லின எழுத்து, மெல்லின எழுத்து, இடையின எழுத்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. வல்லின எழுத்து என்னென்னது? கசட தபர. சரிங்களா? மெல்லின எழுத்துனா ஞஞன நமன. இடையின எழுத்து எரள வளல. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா, மெய்யெழுத்தை ஒலிக்கும் கால அளவு எத்தனை அப்படின்னு கேட்கலாம். மெய்யெழுத்தை ஒலிக்கும் கால அளவு எவ்வளவு? அரை மாத்திரை. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் மெய்யெழுத்துக்கள் 18உடன் உயிரெழுத்துக்கள் 12 சேர்வதால் தோன்றும் எழுத்துக்கள் என்ன எழுத்துக்கள்? உயிர்மை எழுத்துக்கள். சரிங்களா? அது எத்தனை வகைப்படும்? அது எத்தனை? மொத்தம் 216 எழுத்துக்கள். சரிங்களா? இப்போ அந்த உயிர்மை எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்னு கேட்கலாம். அந்த உயிர்மை எழுத்துக்களும் 2 வகை இருக்கு. சரிங்களா? ஸோ அது என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உயிர்மை குறில், உயிர்மை நெடில். சரிங்களா? அது என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மெய்யுடன் உயிர் குறில் சேர்ந்தால் டேஷ் எழுத்து தோன்றுகிறது அப்படின்னு கேட்கலாம். ஒரு மெய்யெழுத்தோட உயிர் குறில் எழுத்து சேர்ந்துச்சு அப்படின்னா நமக்கு என்ன எழுத்து கிடைக்கும் அப்படின்னு கேட்கலாம். அது என்ன எழுத்து கிடைக்கும்? உயிர்மை குறில் எழுத்து கிடைக்கும். சரிங்களா? ஒரு மெய்யெழுத்தோட உயிர் நெடில் எழுத்து சேர்ந்துச்சுன்னா என்ன எழுத்து கிடைக்கும்? உயிர்மை நெடில் எழுத்து கிடைக்கும். சரிங்களா? இதை ஒரு எக்ஸாம்பிளோட பார்ப்போம். இப்போ மெய்யெழுத்து அப்படின்னு வரும்போது நம்ம என்ன எழுதலாம்? இக்கு ஒரு மெய்யெழுத்து எழுதிக்குவோம். அதோட என்ன கொடுத்துருக்காங்க? உயிர் குறில் எழுத்து. உயிரெழுத்துல குறில் எழுத்து என்னது? அ. ஸோ இது போட்டோம் அப்படின்னா நமக்கு என்ன ஆன்சர் கிடைக்கும் அப்படின்னு போட்டிருக்காங்கன்னா, உயிர்மை குறில் எழுத்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இக்கு பிளஸ் அ என்னது நமக்கு? கா. கரெக்டா? ஸோ இது என்னது? ஒரு குறில் எழுத்து. அப்போ நமக்கு என்ன கிடைச்சிருக்கு? ஒரு மெய்யெழுத்து இக் அப்படிங்கிற ஒரு மெய்யெழுத்தோட உயிர் குறில் எழுத்து ஆன்ற ஒரு குறில் எழுத்து சேரும் போது நமக்கு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்ற பார்த்தோம்னா உயிர்மை குறில் எழுத்து கிடைச்சிருக்கு. சரிங்களா? ஸோ அதே மாதிரி ஒரு மெய்யெழுத்தோட இக் அப்படின்னு வச்சுக்கோம். ஒரு மெய்யெழுத்தோட நமக்கு என்ன சேரணும் அடுத்தது? உயிர் நெடில் எழுத்து. உயிர் நெடில் எழுத்துனா என்னது? ஆ அப்படின்னு வச்சுக்கலாமா? ஸோ உயிர் நெடில் எழுத்து சேரும்போது என்ன கிடைக்கும் அப்படின்னு போட்டிருக்காங்க? உயிர்மை நெடில் எழுத்து அப்படின்னு போட்டிருக்காங்க. உயிர்மை நெடில் எழுத்து கிடைக்கும். அப்போ இக்கு பிளஸ் ஆ அப்படின்றது நமக்கு என்னது? ஆன்சர் கா. சரிங்களா? ஸோ நமக்கு வந்து ஒருவேளை வந்து தெரியல, கொஞ்சம் டஃப்பாக இருக்கிற மாதிரி இருக்கு, குழப்புற மாதிரி இருக்கு அப்படின்னா நம்ம ஜஸ்ட் வந்து இதை போட்டு பார்த்தாலே தெரியும். ஒரு மெய்யெழுத்தையும் எழுதிக்கோங்க, ஒரு உயிர் குறியிலையும் எழுதிக்கோங்க. இக்கு பிளஸ் ஆ ஈக்குவல் டு கா. அப்போ ஒரு குறில் எழுத்து வந்திருக்கு. ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இக்கு பிளஸ் ஆ, ஸோ கா அப்படின்னு ஒரு நெடில் எழுத்து வந்திருக்கு. ஸோ அதை வச்சு நம்ம ஆன்சர் பண்ணிடலாம். உயிர்மை குறில் உயிர்மை நெடில் அப்படின்னு சொல்லி போட்டுடலாம். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தோம் அப்படின்னா ஆயுத எழுத்தை ஒலிக்க ஆகும் கால அளவு எவ்வளவு அப்படின்னு கேட்கலாம். ஆயுத எழுத்துக்கு கால அளவு எத்தனை? அரை மாத்திரை. சரிங்களா? ஸோ இதுல நமக்கு எது ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணும் அப்படின்னா மாத்திரை அப்படிங்கிறதான் கன்ஃபியூஸ் பண்ணும். அதை ரொம்ப இம்பார்ட்டண்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. குறில் எழுத்துனா நமக்கு ஒரு மாத்திரை வரும், நெடில் எழுத்தா இருந்தா 2 மாத்திரை வரும். அதே வந்து மெய்யெழுத்தா இருந்தா அரை மாத்திரை, ஆயுத எழுத்தா இருந்தா அரை மாத்திரை. சரிங்களா? ஸோ புள்ளி வச்ச எழுத்து அப்படின்னாலே அரை மாத்திரை அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த குறில் எழுத்தா இருந்துச்சு அப்படின்னா அது ஒரு மாத்திரையா வரும், நெடில் எழுத்தா இருந்தா 2 மாத்திரையா வரும். ஸோ இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. பின்னாடி வர்ற கிளாஸஸ்ல நம்ம வந்து அதுக்கு வந்து செப்பரேட்டா நம்ம பார்க்கலாம் என்னென்ன எப்படி வரும் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? ஸோ இந்த கொஸ்டின் இந்த சாப்டர்ல இருந்து மோஸ்ட்லி நமக்கு வந்து இந்த ஒரு 19 கொஸ்டினை தவிர கண்டிப்பாக வேற கேட்க சான்சஸே கிடையாது. ஸோ ரொம்ப வந்து மைன்யூட்டாக பார்த்து தான் நம்ம நோட் பண்ணி எடுத்திருக்கோம். ஸோ அதனால இதை வந்து படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இதுலேருந்து ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க அப்படின்னா நம்ம ஈஸியாக அட்டன் பண்ணிடலாம். சரிங்களா? ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் கிளாஸ்ல நம்ம அடுத்த கொஸ்டின்ஸ் வந்து பார்க்கலாம். சரிங்களா? Thank you.